வணக்கம். 48வது புத்தக கண்காட்சி, சென்னை புத்தக கண்காட்சி நடந்துகிட்ருக்கு. நான் விஷ்ணுபுரம் அரங்கிலேருந்து. இந்த புத்தக கண்காட்சியில் டாப் 5 இது வரைக்கும் வித்துட்ருக்கிற ட்ரெண்டை வச்சு சொல்லணுன்னா, முதல் இது 5வது இடம் வந்து இந்து ஞானம் சில அடிப்படை கேள்விகள் அப்படிங்கிற புத்தகம். இது இந்த வருஷம் புதுசாக வந்திருக்கிற ஒரு புத்தகம். இதில் வந்து இந்து ரிலீஜியனில் என்னெல்லாம் கேள்விகள் பொதுவாக இந்த சமூகத்தில் எழுது அப்படிங்கிறத ஆன்சர் பண்ணுற கேள்வி பதில் டைப்பில் இருக்கிற புத்தகம். அறிமுக வாசகர்களுக்கு ஈஸியான புத்தகம். அதுக்கப்புறம் வந்து படுகளம் அப்படிங்கிற நாவல். இது வந்து சென்ற வருடம் ஆழம்னு ஒரு நாவல் வந்தது. அதோடைய அடுத்த அதே ஜானரில் அடுத்த இது வந்தது. இது மதுரை பின்புலமாக வச்சு கோர்ட்டுடைய பின்புலத்தில் ஒரு கிரைம் த்ரில்லர், விரைவு புனைவு அப்படின்னு சொல்கிற இது. இதுக்கு வந்து ரைட்ஸ் கூட வெப் சீரிஸ்க்கு வாங்கியிருக்கிறாங்க. இப்போ வந்து நெட்டில் அவைலபிளாக இல்லை ஃபுல்லாக இது, அதனால இங்கே ஸ்டாலில் இது நல்ல சேல்ஸாக இருக்குது. அப்புறம் கீதையை அறிதல் அப்படின்னு கோயம்புத்தூரில் கீதை பற்றி ஒரு 4 நாள் உரை, தொடர் உரை நடத்துனாங்க. அதனுடைய எழுத்து வடிவம், அந்த எழுத்து வடிவத்தில் அதனுடைய நிறைய விஷயங்களை எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதியிருக்காங்க. ஸோ உரை வடிவத்துலேருந்து வந்தனால ரொம்ப ஈஸிலி ரீடபுளாக இருக்கும். அதனால் நிறைய விற்பனை ஆகுது. பிளாக்லையும் இதை பற்றி அப்பா நிறைய இன்ட்ரடக்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து கடந்த 2 வருஷங்களாகவே காடு நாவல் வந்து புதுசாக நாங்கள் ரீப்ரிண்ட் பண்ணியிருக்கோம். தமிழிலிருந்து இப்போ விஷ்ணுபுரத்தில் வந்ததுக்கப்புறம் நிறைய விற்பனை ஆகிட்டுருக்கு. இந்த வருஷமே ஒன்று 300 காப்பி கிட்ட விற்பனை ஆகிருக்கு. ஸோ அது வந்து ஒரு ட்ரெண்டில் போயிட்டுருக்கு. அப்புறம் எங்களுக்கு எப்போதுமே விற்பனை ஆகக்கூடியது அறம். இது டாப் சேல்ஸு. இந்த வருஷமே நிறைய ஹோல்சேலாகவும் தனி வாசகர்களாகவும் வாங்கி வந்துட்டு இருந்தாங்க. அது போக என்னுடைய நாவல் மைத்ரி, அப்புறம் வெண்முரசு நாவலுடைய முதல் தொகுப்பான முதற்கனல், இதெல்லாம் நிறைய விற்பனை ஆகிட்டுருக்கு. அப்புறம் ஜெயமோகனுடைய பயண நூல்கள் இந்த வருஷம் 5 நூல்கள் தொகுப்பாக வந்திருக்கு. அந்த 5ஐயும் செட்டாக வாங்கிட்டு போகிறாங்க. அதில் 2 ரீப்ரிண்ட்டு, பாக்கி 3 வந்து புதுசு. அது எல்லாமே பயணம்னா வெறும் பயண குறிப்புகள் மட்டும் இருக்காது. அதில் வந்து அந்த பயணத்தில் கண்டடைஞ்ச அந்த சோஷியல் பொலிட்டிக்கல் பேக்ட்ராப்பு, உதாரணத்துக்கு சத்தீஸ்கர் வழியாக போன ஒரு இது, சத்தீஸ்கர் அப்போ மாவோயிஸ்ட் இது பீக்கில் இருந்தது. ஸோ அது கள நிலவரம் பல இடங்கள் ரொம்ப ரிஸ்கியான இடங்கள்ல ரொம்ப போலீஸ் உதவியோடு போன இடங்கள் பற்றின டிஸ்கிரிப்ஷன்லாம் இருக்குது. நார்த் ஈஸ்ட் பயணம், அதுவுமே மணிப்பூர் அந்த இடத்துலலாம் ரொம்ப சென்சிட்டிவான ஏரியாவில் போன விஷயங்களை பற்றின பதிவு இருக்குது. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். எனக்கு பர்சனலாக அந்த மொத்த செட்டுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான இதாக இருக்குது. அதுவும் நல்லா போயிட்டுருக்கு. அது நான் கேட்ட வரைக்கும், நான் வந்து கடந்த ஒரு 5-6 நாட்களாக தான் இங்கே இருக்கேன். கேட்ட வரைக்கும் போன வருஷத்தோட இந்த வருஷம் பொதுவாக கூட்டம் அதிகமாக தான் இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. போன வருஷம் நான் வந்து பொங்கல் டைமில் இங்கே இருந்தேன். எதிர்பார்த்த அளவுக்கு பொங்கல் சமயத்தில் கூட்டம் வரல.
ஏன்னா மக்கள் நிறைய பேர் வெளியேறுறாங்க. முன்னாடி மாதிரி இந்த காணும் பொங்கலுக்கு வர குரூப்புங்கிறது இப்போ இல்லை. இப்போ அந்த மாதிரி வேறு நிகழ்வுகள் வந்துருச்சு. அதனால் இது முன்னாடி வச்சது நல்லதுன்னு தான் எங்களுடைய பப்ளிஷர் சொல்கிறாங்க. மற்றபடி என்ன நினைக்கிறாங்கன்னு தெரில. எங்களுக்கு வந்து போன வருஷத்தோட இந்த வருஷம் சேல்ஸ் அதிகமாக தான் இருக்குங்கிற மாதிரி சொன்னாங்க.